ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் சமாதான உடன்படிக்கை. நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. ஏசாயா 53வது அதிகாரம் 5வது வசனம். சியரா லியோன் என்ற நாட்டில் நடைபெற்ற உள்நாட்டு கலவரத்தினால் சுமார் 50,000 பேர் கொல்லப்பட்டதுடன் 3,75,000 பேர் பிற நாடுகளில் அகதிகளாக தஞ்சம் புகுந்தனர். 7 லட்சம் பேர் நாட்டிற்குள்ளேயே வேறு இடங்களுக்கு குடிபெயர்ந்தனர். நாடு அமைதி இழந்து தவித்தது. இதனால் மனம் நொந்து போன ஜனங்களின் வற்புறுத்துதலினாலும் ஐக்கிய நாட்டு சபையின் வழிகாட்டுதலின்படியும் இதர நாடுகளின் அழுத்தத்தினாலும் அந்த நாட்டின் அப்போதைய ஜனாதிபதி அகமட் டேஜான் காபா என்பவர் பொருளாதார சீர்திருத்தங்களும் சமாதான உடன்படிக்கைகளும் கொண்டு வர தீர்மானித்தார். 1996ஆம் ஆண்டு சுமார் 6 மாதங்களாக நடைபெற்ற சமாதான பேச்சுவார்த்தை மூலமாக நவம்பர் 22ஆம் தேதி புரட்சி படைகளுடன் சமாதான உடன்படிக்கை ஐவரி கோஸ்ட் என்ற நாட்டின் அபிட்ஜான் என்ற இடத்தில் கையெழுத்தானது. சமாதான உடன்படிக்கையின் சாராம்சங்கள் பின்வருமாறு: நாடு முழுவதும் சமாதானத்தை ஏற்படுத்த நாடு தழுவிய குழுக்கள் ஏற்படுத்துதல், இதை கண்காணிக்க நடுநிலை நாடுகளின் வீரர்கள் அடங்கிய 700 குழுக்களை நியமித்தல், புரட்சி படையினர்கள் ஆயுதங்களை ஒப்படைக்க வேண்டும், அவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்க வேண்டும், புரட்சிக்காரர்களை மீண்டும் சமுதாயத்தில் இணைத்து செயல்பட முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும், அரசாங்கத்தால் கூலிக்கு அமர்த்தப்பட்ட வெளிநாட்டு படைகள் வாபஸ் ஆக வேண்டும். ஆனால் 5 மாதத்தில் சமாதான உடன்படிக்கைகள் மீறப்பட்டு உள்நாட்டு கலவரம் மீண்டும் ஆரம்பித்தது. சமாதான உடன்படிக்கையை மீறினதின் நிமித்தம் பாதிக்கப்பட்டவர்கள், நஷ்டமடைந்தவர்கள் யார்? அவர்களும் அந்நாட்டு மக்களும் தான். நாம் கர்த்தருடன் செய்த உடன்படிக்கைகளை மீறி பாவ வாழ்க்கையில் ஈடுபடும் பொழுதும் கலகம் செய்து பிரியும் பொழுதும் நாமும் நம் குடும்பங்களும் சபைகளும் தான் சமாதானத்தை இழக்கின்றோம். அதனால் ஏற்படும் நஷ்டத்தையும் துன்பத்தையும் அனுபவிக்கிறோம். ஆனால் சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை கர்த்தராகிய இயேசுவின் மேல் வந்தது. ஏசாயா 53வது அதிகாரம் 5வது வசனம். அவரே நம்முடைய சமாதான காரணராகி இரு திறத்தாரையும் ஒன்றாக்கி பகையாக நின்ற பிரிவினையாகிய நடுச்சுவரை தகர்த்து. எபேசியர் 2வது அதிகாரம் 14வது வசனம். கிறிஸ்துவானவர் தனது சொந்த இரத்தத்தையே சிந்தி ஏற்படுத்தின சமாதான உடன்படிக்கைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.